ரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்து மகர ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். தனஸ்தானத்தில் ராகு அமர்ந்தால் திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, எதிர்பாராத வ பணவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கும். ரேஸு, லாட்ரி போன்ற அதிர்ஷ்டத்தை, விபரீத அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை கொடுக்கும். ஆனால் எட்டில் கேது இருக்கிறது சில தடங்கல்களையும் கால தாமதத்தையும் சில சில தேவையில்லாத அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். ஆனால் குருவினுடைய பார்வை பலனால் உங்களுக்கு இந்த தடைகள் இருந்தெல்லாம் நீங்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே எட்டில் கேது இருக்குது ஒரு எச்சரிக்கையாக இருக்குன்னா இரவில் பயணத்தை தவிர்க்க வேண்டும். ராகு ரெண்டில் இருக்கிறது, அந்த போக காரகனாகிய ராகு பெரும் செல்வத்தையும் இதுவரைக்கும் இருந்ததில் அதுக்கு தடைகள் இருந்தது அதையெல்லாம் வெற்றியாக மாற்றுவார் ராகு. குருவும் வந்து பார்வை பலன் உங்களுக்கு மிக நன்றாக இருக்கிறதுனால மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி, ராகு பயிற்சி யோகமாகவும் கேது பயிற்சி சில தடைகளையும் ஏற்படுத்தும். அதனால் ஏழரை சனி ஆனால் உங்களுக்கு நீங்கிச்சு. அதனால் ஏழரை சனியினால் எந்த பாதிப்பும் இல்லை. கேதுனால் மட்டும் சில சில தடங்கள் ஏற்பட்டாலும் முடிவில் குருவின் பார்வை பலனால் எல்லாமே நல்லா நடக்கும். ராகு பகவான் பெரிய செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். தனஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பெரும் செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த கேதுனால் ஏற்பட்ட தடங்கல்கள் வந்து விரைவில் மாறும்.